என் தங்கப்பிள்ளையே, பொன்னான புதன்கிழமையின் முத்தான விடியலில் பௌர்ணமி நேரத்தில் உன் தாயானவள் உன் மனமகிழக்கூடிய நல்ல செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எக்காரணம் கொண்டும் இந்த வெற்றி விடியலை நீ தவிர்த்து விடாதே. உனக்கு ஆறுதல் வாக்கினை கொண்டு உன் தாயானவள் இன்று வரவில்லை. என் பிள்ளைக்கான சத்திய வாக்கினை கொண்டு நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கே உனக்கென உறுதிப்படுத்த நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்து விட்டது என்று எல்லாம் நினைத்து நீ கண் கலங்கி நின்று கொண்டிருந்த நேரத்தில் உன்னுடைய கண்ணீரை துடைத்து உனக்கான மகிழ்ச்சியை ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் எப்பொழுதும் கொடுத்துவிட நினைக்கின்ற இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அர்த்தங்களையும் உனக்கே கிடைக்கும்படி செய்துவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதிர்பாராத நேரங்கள் ஆயிரம் இருக்கலாம். எதிர்பாராத தருணங்கள் இந்த வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் வந்திருக்கலாம். ஆனால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ முடிவு செய்து விடலாம். அந்த அளவிற்கு மனப்பக்குவத்தை இந்த வாழ்க்கை போதும் போதும் என்கின்ற அளவிற்கு உனக்கு கொடுத்திருக்கின்றது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இனிமேல் எதையுமே எதிர்கொள்வது உனக்கு சுலபமான காரியம்தான். எந்த விஷயத்தையும் எதிர்கொண்டு அதிலிருந்து மீண்டு வருவது என்பது உன்னால் எளிதாக நடத்தக்கூடிய காரியம்தான். நாம் ஆசைப்பட்டது எல்லாம் இன்னொருவர் கைகளுக்கு செல்கிறதே, நாம் நினைத்தது எதுவுமே நமக்கு நடக்கவில்லையே என்று சொல்லி நீ வருந்துகிறாய் என்றால் நிச்சயமாக உன்னை தாண்டி நீ விரும்புகின்ற விஷயம் இன்னொருவர் கைகளுக்கு செல்கிறது என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா, இது நமக்கானது அல்ல என்று. இது நமக்கான விஷயம் இல்லை என்பதனை நீ அன்றே தெரிந்து கொள்ள வேண்டாமா? இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானதாக இல்லாமல் உனக்கு வரக்கூடிய மற்ற விஷயங்கள் எல்லாம் வேறொருவருக்கு தேடிச் செல்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ தெரிந்து கொள், இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. இதுவெல்லாம் உனக்கு நிலையானது அல்ல.
அதனால்தான் யாருக்கு இது நிலையானதாக இருக்குமோ அவர்களை தேடிச் சென்று விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நீ முயற்சி செய். நான் இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து தரும் பொழுது இந்த வெற்றியை பெறுவதற்கு என் குழந்தை நீ எப்பொழுதுமே சரியான மனநிலையோடு இருந்துவிட்டால் அது போதும். எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் நான் உறுதியாக கொடுத்துவிட நினைக்கின்றேன். அப்படியானால் இந்த நேரத்தில் நீ இந்த தாயின் பிள்ளையாக வலம் வந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நான் அறிவேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளையெல்லாம் என்னவென்று நான் அறிவேன். உன்னை தேடி தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையின் உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்த வேண்டும். நீ இழந்தது எல்லாம் போதுமல்லவா? இனிமேலும் என் குழந்தை தான் ஆசைப்பட்ட விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற இந்த நேரம் உனக்கான அதிசயத்தை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன் தாயானவளினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே மன உறுதியோடு கிடைக்க வேண்டும். நீ வேண்டும் என்றால் என்னை தேடி வருவதும் வேண்டாம் என்றால் என்னை தள்ளிவிடுவதுமாக இருக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நாம் கையெடுத்து வணங்கிய தெய்வத்தை விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் நமக்கான விஷயங்களை நடத்திவிட தயாராக இருக்கும் பொழுது நாம் அவர்களை விட்டுவிட்டோமானால் நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் இந்த வராகி உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்த்தது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கிறதா என்று நீ நிச்சயமாக சற்று சிந்தித்து பார். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளுக்குள் வந்து நிற்கிறது. இந்த தருணத்தை விட்டுவிடக்கூடாது. இந்த நேரத்தை ஒருபோதும் நீ இழந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளும் உனக்கே உனக்கென தொடர்ந்து வருகின்ற சந்தோஷங்களும் எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை எல்லாம் உன் வசமாக்கி தரட்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ எந்த ஒரு ஆசைகளையும் விட்டு விடாதே. உன்னுடைய ஆசைகள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு சரியாக கிடைக்க நான் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த விஷயம் உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த கஷ்டங்களை உருவாக்கும்படி நடக்கிறது என்றால் அந்த இடத்திலேயே அமைதியாக அமர்ந்து தெய்வத்தை ஒரு நிமிடம் அமைதியாக வணங்கு. நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற குழப்பம் உடனடியாக நீங்கி விடலாம். உனக்குள் நல்ல எண்ணங்கள் வந்து விடலாம். தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் இருந்து அப்படியே ஓடிவிடும். நமக்கு நடக்காது என்று சொன்ன விஷயம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் உனக்குள் வந்துவிடும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் நான் உனக்காக வருவேன் என்பது உன் புரிதலாக இருக்கும் பட்சத்தில் இந்த வராகியை எப்பொழுதும் என் பிள்ளை வணங்க மறக்க மாட்டாய். என் பிள்ளையே, நீ அழுதது எல்லாம் போதும். தேவையில்லாமல் உன்னுடைய கண்ணீர் துளிகளை நீ வீணடித்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர உன்னிடத்தில் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் தூக்கி சுமப்பதற்கு பதிலாக இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறக்கூடிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இனி எல்லா வெற்றிகளுக்கும் நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு தான் நிற்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, நீ கஷ்டப்படும் பொழுதும் கவலைப்படும் பொழுதும் மிகுந்த வேதனையின் உச்சத்தில் இருக்கும் பொழுதும் யாரெல்லாம் உன்னை தேடி வந்தார்களோ, யாரெல்லாம் உன்னை தேடி தானாக வந்திருந்தார்களோ, நிச்சயமாக அவர்களை எல்லாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. இதுவெல்லாம் உனக்கு என்னவாக மாறியிருக்கிறது? ஆபத்து நேரத்தில் நமக்கு உதவி செய்யாதவர்கள் யார்? நாம் சந்தோஷத்தில் இருக்கும் பொழுது நம்மை தேடி ஓடி வருவது யார் என்கின்ற ஒரு வித்தியாசம் மட்டும் உனக்கு தெரிந்துவிட்டது என்றாலே போதும். இவர்களை எல்லாம் கண்டுகொள்வதற்கு உனக்கு கிடைத்திட்ட மிக பெரிய வாய்ப்பு இது என்பதனை மறந்து விடாதே. வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இந்த நேரத்தில் இனி உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை சூழ்ந்து நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவில் கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த மாற்றத்தை உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும்.
எந்த நிலை கடந்தும் உன்னால் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியும் என்பதனை நீ நம்பு. காரணமே இல்லாமல் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ நடந்து விட்டது. இனிமேல் காரணத்தோடு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள பழகு. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் நினைத்து இனி வருந்தப்பட ஒன்றும் இல்லை. எல்லாமும் உனக்கானதாக நடக்கப் போகின்றது. எல்லா விஷயங்களுமே உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கப் போகின்றது. தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் நீ விரும்பியதையெல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணம் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த நேரம் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்கின்ற பதற்றம் இல்லாமல் என்ன நடந்தாலும் துணிந்து ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நீ ஒவ்வொரு அடியையும் முன்னெடுத்து வைக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே என்றென்றுமே வெற்றியின் முகம்தான். என் குழந்தை, உனக்காக உன் அம்மா நான் வருகின்ற இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வந்த பல பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் உன்னை வாழ வைத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கு நான் நடத்த நினைக்கின்ற வெற்றியை நான் எப்பொழுதுமே உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். எந்த இடத்திலும் ஒரு நொடி கூட பின்வாங்க எண்ணியது கிடையாது. எந்த இடத்திலும் ஒரு நொடி கூட நாம் பின்வாங்கிவிட வேண்டும், இந்த வாழ்க்கையை தொலைத்து விட வேண்டும் என்று யோசித்தது கிடையாது. நமக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் உனக்கே உனக்கானதாக ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருக்கும் வரை நிச்சயமாக வெற்றி என்பதும் உனக்கு உறுதியாக கிடைக்கும். அம்மா சொன்ன சொல்லை ஒருபோதும் மீற மாட்டேன். நான் உனக்கு அதை தருவேன் இதை தருவேன் என்று ஒருபோதும் பொய்யுரைக்க மாட்டேன். என்னால் என்ன இருக்கிறதோ, என்னால் எந்த விஷயத்தை நடத்த முடிகின்றதோ அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக நிச்சயமாக என்னால் மாற்றி கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ என் மீது கொண்ட நம்பிக்கை ஒன்றுதான் இதற்கு ஒரே தீர்வு.
ஒவ்வொருவரும் அவரவர் நம்பிக்கையினால் அவர்கள் நினைத்த வெற்றியை அடைய முடியும். அதுபோல உன்னுடைய நம்பிக்கையினால் நீ நினைத்த வெற்றியை அடைந்துவிடு. அதற்கு உன் அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என்னவென்று என் குழந்தையால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் உனக்கு சரியாகவும் தரமானதாகவும் கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நாம் எதிர்பார்த்ததையெல்லாம் நிச்சயமாக நம்மால் அடைந்துவிட முடியும் என்பதனை நம்பு. தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத மனநிலை என்று இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நீ பெறக்கூடிய வெற்றி ஒன்றே உன்னுடைய நிலையானதாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ பெறுகின்ற உன்னுடைய சந்தோஷம் இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிறைவேறாத பல ஆசைகளோடு இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை பெற்றுக்கொள்ள நினைக்கின்ற ஒவ்வொருவருக்குமே இந்த வாழ்க்கை அத்தனை அதிசயங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை மாற்றங்களையும் ஒரு சேர நடத்தி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி சொன்னது போல இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த திருப்பங்களையும் நீ உணரப்போகின்ற நேரம். இனி எந்த தருணத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டுவிட முடியாதபடிக்கு உனக்கான பேரதிசயங்களை நடத்தக்கூடிய தருணம். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தி பேரானந்தப்படுத்தட்டும். மேலும் மேலும் உனக்கே உனக்கான வெற்றியை உன் கைகளில் அப்படியே கொடுக்கட்டும். நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்று நினைப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்னவானது ஏதுவானது என்று சொல்லி நீ எண்ணி வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.